வேள்வியினுடைய நிறைவாக நிறையவி கொடுத்தல் வழிபாடானது நிகழ இருக்கிறது. ஓம் வேயிருதோடி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி
மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால்
செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே
ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
தேனமர் ஒளி கொள்ளாலை விலை சின்ன துண்ணி வல சம்பு நெங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன்
தான் ஒரு கோடு நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணமுறை செய் ஆனசொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை நமதே.
நாளாய போகாமே நெஞ்சணியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் அடநெஞ்சே அரன்நாமம் கேளாய்.
நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறம் அருளி கோடாயனைக்கும் அவன் கோளிலியம் பெருமானே.
மறையுடையாய் தோளுடையாய் வாசடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசி நல்லால்.
குறையுடையார் குற்றமூராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தைச் சேடர்பாலும் மாமருகு சிறபுறக்கோன் நலத்தால்.
நாடவல்ல பனுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே.
அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு உணமன்றே.
கைவினை செய்து எம்பிரான் கடல் போற்றுதும் நாமடியோ செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரார் திருவையாரா
ஆடக மதுரையரசே போற்றி.
கூடல் இலங்கு குருமணி போற்றி.
அன்பர் பெருமக்கள் இருக்கும் இடத்திலிருந்து நிறையவி என்று சொல்லப்பெறுகிற பூரணாகுதி வழிபாட்டை கண்ணுற வேண்டுமா அன்போடு வேண்டுகின்றோம். ஓம் நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீல அகலம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் இகனி போற்றி.
அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி.
கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி.
கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய ஒரு மொடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
போற்றி.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும்
நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வேகம் கெடுத்து ஆண்ட வெந்தனடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி.
தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்து நின்ற நிமலன் அடி போற்றி.
மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை.
முந்தை வினை முழுதும் மோய உரைப்பணியான்.
கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி.
எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி.
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய்.
எண்ணிறந்து எல்லை இலாதானே நின்பெரும் சீர்.
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி.
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி.
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்.
வல்லசுரராகி முனிவராய் தேவராய்.
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்.
எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றே.
உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற.
மெய்யா விமலா விளைப்பாகா வேதங்கள்.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
மெய்யாய் தனியாய் வியமான நாம் விமலா.
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி.
மெய்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும்.
ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில்.
நாற்றத்தின் மேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
கறந்தபால் கண்ணலொடு நெய்கலந்தார் போல.
சிறந்து அழியா சிந்தனையுள் தேனூறி நின்று.
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த.
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை.
மறைந்திட மூடிய மாய இருளை.
அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி.
தந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி
மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை
மலங்கப் புனலைந்தும் வஞ்சனையைச் செய்ய
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும்
மலங்கானிலாத சிறியேர் நல்கி
தன்னில் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி
ஆயங்களையாய் கிடந்த அடியேற்கே
தாயின் சிறந்த தயாவான தத்துவனே
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே.
பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட
பேராது நின்ற பெருங்கருணை பேரானே.
பெருங்கருணை
ஆராமுதை அளவிலா பெம்மானே
ஊராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே.
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமா
சூரியனே தொந்தியோடு தோன்றா பெருமையனே.
தோன்றா
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
மூத்தவை ஞானத்தால் கொண்டுணர்வாதங்கருத்தில்
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே.
போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே.
காக்கும் எம் காவலனே கண்வரிய பேரொளியே.
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமுக்காய் நின்ற
தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
தோற்றச் சுடரொளியாய்
சமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்
ஏற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்.
தேற்ற
ஊற்றான உன்னார் அமுதே உடையானே.
வேற்று விகார விளக்குடம்பினுட்கிடப்ப
விளக்குடம்பினுள் கிடப்ப
ஆற்றேன் எம்மையா அரணேயோ என்றென்று
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானாய்.
புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானாய்
கேட்டிங்கு வந்து வினைப்பெற விசாராமே.
கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே.
கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று
சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்குள்.
சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்குள்.
சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ்.
வல்லோரும் ஏத்த
பணிந்து
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.